நடிகர் சூர்யாவும் அவருடைய மனைவி ஜோதிகாவும் அவங்க வீட்டில் சினிமா ஹீரோயின்களுக்கு பார்ட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோஸ்லாம் இப்போ Social Media வில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. jothika 1997 வெளியான டோலி சஜா கே ரஹ்னா என்ற ஹிந்தி படம் மூலம் சினிமாவில் அறிமுகமானவங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா 1999 நடித்த வாலி படம் வெற்றி பெற்றதால தொடர்ந்து tamil படங்களிலேயே நடித்து முன்னணி கதாநாயகியாக உயர்ந்தவங்க தான் jothika. மலையாளம், தெலுங்கு படங்களிலும் நடிச்சிருக்காங்க. இவங்க கடந்த 2006ஆம் ஆண்டு நடிகர் சூர்யாவை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு தியா மற்றும் தேவ் என்ற மகன் இருக்கிறாங்க. நடிகை jothika surya திருமணமாகி கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் ஆன நிலையிலும் கூட இன்றளவும் இருவரும் குறையாத காதலோட வாழ்ந்துட்டு வராங்க. இந்த ஜோடி பலருக்கும் ரோல் மாடலாகவும் இருக்கிறாங்க. இந்நிலையில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோலிவுட் நடிகைகளுக்கு பார்ட்டி கொடுத்திருக்கிறாங்க. இந்த பார்ட்டியில யார் யாரெல்லாம் கலந்துட்டாங்க தெரியுமா? நடிகை த்ரிஷா, ரம்யா கிருஷ்ணன், ராதிகா சரத்குமார், நடன இயக்குனர் பிருந்தா, தொகுப்பாளர்கள் டிடி மற்றும் ரம்யா இவங்க எல்லாருமே பங்கேற்றிருக்கிறாங்க. இங்க இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து எடுத்துட்ட புகைப்படங்கள் இணையத்துல இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. jothika தனது நண்பர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில பகிர்ந்து அவங்க ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்களே, இதுல த்ரிஷாவோட முன்பு எடுத்த புகைப்படத்தையும் இப்ப எடுத்திருக்க புகைப்படத்தையும் சேர்த்து பதிவிட்டது இணையத்துல இப்ப வைரல் ஆயிட்டு வருது. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேரம் பறந்துட்டே இருக்கு, அது உங்களை உயரத்துக்கு கூட்டி செல்கிறது அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க நம்ம த்ரிஷாவை பத்தி. நடன இயக்குனர் பிருந்தாவுடன் எடுத்த புகைப்படத்தை பகிர்ந்து, இந்த பெண் அவரின் விரல்களால் எங்களை நடனமாட வைத்தவர் என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. இறுதியா தன்னுடைய நண்பர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட குழு புகைப்படத்தையும் பகிர்ந்து, இதைதான் நான் தெரப்பி என்று அழைப்பேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. பாத்தீங்களா, என்னதான் புகழோட உச்சிக்கு போனாலும் சரி, அந்த பழைய அன்பு பழைய நட்பு மாறாம இன்னைக்கும் அவங்களோட சேர்ந்து ஒரு என்ஜாய்மெண்ட் அதை வந்து Social Media வில் ட்ரெண்ட் பண்ணி விட்டுருக்குது. இதெல்லாம் எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் வராதுங்க, ஒரு சில நடிகர் நடிகைகளுக்கு தான் வரும். நிறைய பேர் ஜோதிகாவுடைய இந்த நிகழ்ச்சியை பாராட்டிட்டு வராங்க. இதே போல எப்பவுமே ஹாப்பியா நீங்க சந்தோஷமா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட இருக்கணும்ட்டு விஷஸ் பண்ணிட்டு வராங்க. நாமும் நம்மளுடைய விஷஸை தெரிவிச்சுக்கலாம்.